ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எறா வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு ஈஞ்சோ தான் செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி எறாவும் முருங்கைக்கீரையும் போட்டு அந்த ஈஞ்சோ செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் நீங்கள் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு 20 பல் பூண்டு, ஒரு 20 சின்ன வெங்காயத்தை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயமும் பூண்டும் சேர்ந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்மெல் அது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக. நான் இன்றைக்கி முருங்கைக்கீரை வச்சு தான் ஏஞ்சோ செய்ய போகிறேன். முருங்கைக்கீரை எறாவும் போட்டு செய்ய போகிறேன். உங்ககிட்ட சொரக்காய் இருந்தாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. எறா இல்லை அப்படின்னீங்கன்னா நம்ம மீன் கூட நம்ம வேணா பண்ணலாம், வறுத்துட்டும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மீனை அவிச்சிட்டு அதோடய ஃப்ளெஷ்ஷை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். எறாவுக்கு பதிலாக ஆப்ஷனலாக அதுவுமே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், கம்மியான பொருளை வச்சு செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ரைஸுக்குமே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஈவினிங் டைமில் வந்து சூப்பாகவும் குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது ஒரு ஃபேவரெட்டு. மழைக்காலம் வந்துச்சுன்னா அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிடுவோம். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கீரை பொரியல்லாம் செஞ்சு கொடுத்தா மோஸ்ட்லி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சூப் மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த எறாவோட ஃப்ளேவர் எல்லாமே அந்த சூப்பில் இறங்கிடுதுல, அது குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு என் பையனுக்குமே இதை தான் கொடுக்க போகிறேன். வளர வளர அவனுமே ரொம்ப ஃப்ளேவரான ஃபுட்டு தான் எதிர்பார்க்குறான். கீரையை போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து இவ்வளோ தான் மெஷர்மெண்ட்டுன்னு கிடையாது, உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பெப்பரையுமே உப்புமே நீங்கள் கரெக்டாக சேர்த்துட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் தண்ணியெலாம் ஊற்றி கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறேன். எனக்கு செய்யும் போதே வாசம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாக நானும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த குக்கிங்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டேன். சூடாக குடிக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து இது ஒரு ஃபேவரட்டான சூப் தான் சொல்லுவேன். நான் இன்றைக்கி ஈஞ்சோக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து முட்டையும் கருவாடும் போட்டு தொக்கு செஞ்சுருந்தேன். அப்புறம் வெள்ளைக்கீரை பொரியலும் செஞ்சுருந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. டைம் இருந்தால் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.